வணக்கம் உங்களே T N P S C Group two two A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொது தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து இன எழுத்துக்கள். வந்து நடந்து முடிந்த குரூப் ஃபோர் தேர்வுல இந்த இன எழுத்துக்கள் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அப்படியே நம்ம புத்தகத்துல இருந்து அந்த கேள்வி வந்து வந்திருந்தது. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு ஈஸியான ஒரு டாபிக். இதனோட சேர்த்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ஐந்து திருக்குறள் மனப்பாட பகுதியை நம்ம வந்து படிக்க போறோம் அப்படின்னு பார்க்கிறோம். தினமும் ஐந்து திருக்குறள் படிக்கிறது அப்படின்னு நம்ம இலக்கா வந்து வச்சிருக்கோம். ஸோ அணி இலக்கணம், எழுத்து இலக்கணம் வந்து அணி இலக்கணம் ஐந்து இலக்கணங்கள் நம்ம பார்த்தாச்சு. அதே மாதிரி சிலபஸ்ல இருக்க டாபிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மயங்கொலிகள் வழி நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். ஒன்பது தலைப்புகள். மார்னிங் எயின்ச் உடனே என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணிட்டு தான் கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ ரிவிஷன் அப்படின்றது தான் நமக்கு தேர்வுக்கு கை கொடுக்கும். அடுத்து டெஸ்ட் ப்ராக்டிஸ், நேர மேலாண்மை, ரெண்டும் ஒன்னா சேரும்போது வெற்றி உறுதி அப்படின்னு பார்க்குறோம். வந்து சீன எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரெண்ட் வந்து இப்போ எந்தெந்த எழுத்துக்கு என்ன அதுக்கு என்னமான எழுத்துக்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளா பேசிக்காக தான் நமக்கு வந்து கொஸ்டின் கேட்கறாங்க. ரொம்ப ஈஸி தான் வந்து. அது நம்ம ப்ரொனன்சியேஷன்லேயே அது தெரிஞ்சிடும், அது வந்து என்ன எழுத்தா இல்லையா அப்படின்றது வந்து. ஸோ அப்போ நம்ம முதல்ல நம்ம ரிவிஷன் பண்றது பிளஸ் அது ப்ரொனன்சியேஷனோட நம்ம வாய் விட்டு படிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தமிழ் அப்படின்றது நம்ம ரசிச்சு படிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். அந்த இன்பத்தை வந்து பருகணும் அப்படின்னும் போது என்னன்னா நம்ம மன மனதிலே படிக்காம அதை வாய் விட்டு படிங்க. சப்போஸ் ஸ்டடியால இருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் வந்து. நீங்க வீட்டில் இருக்கீங்க, தனியாக ரூம் இருக்கு, இல்லை வீடு வீட்டில் இருக்கீங்க, ரூம்ல இருக்கீங்க, படிக்கும் போது வந்து நீங்க கண்டிப்பா பண்ணலாம். அதே காலையில அதிகாலையில எழுந்துச்சு வந்து யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம உட்காந்து அழகா வந்து தமிழ் உச்சரித்து படிச்சிங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நிகரா ஒரு இன்பம் வேற எதுவுமே கிடையாது. நம்ம எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ல ரெண்டு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ் மகிழ்ச்சி கொடுக்கும். அது ஒன்று என்னன்னா லாங்குவேஜ் வந்து ரசிச்சு படிப்பீங்க. ரெண்டாவது என்னன்னா மேக்ஸ். ஏன்னா ஆன்சர் வந்துருச்சுன்னா அதுக்கு அதுக்கு நிகரான சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. இந்த ரெண்டு சப்ஜெக்ட் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மள நம்ம பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு மிகப்பெரிய ஒரு நிறைவு வந்து கிடைக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். அன்றைய தினம் சிறப்பாக போறதுக்கு இந்த ரெண்டு சப்ஜெக்ட் காரணமா இருக்கும். காலைல தமிழ் படிங்க, நைட்டு தூங்கும்போது மேக்ஸ் போட்டு தூங்க, செம்மையா இருக்கும் அந்த டே வந்து. இப்போ நம்ம என்ன எழுத்துக்கள் அப்படின்றத பார்ப்போம். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை இருக்கக்கூடியதை நம்ம என்ன சொல்றோம், என்ன எழுத்துக்கள். இப்போ நமக்கு ஸ்டேட்மெண்ட்டா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க கேள்வி. குரூப் ஃபோர்லேயே ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட்டா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இது வந்து சரியா அப்படின்னு மாதிரி கேட்பாங்க. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள் எனப்படும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை தான் நம்ம என்ன எழுத்துக்கள் சொல்றோம். ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி அப்படியே போட்டு நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கு ஆறு மெல்லின மெய் ஆறு மெல்லின எழுத்துக்களும் என்ன எழுத்துக்களாகும். அப்ப வல்லின எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை நம்ம ஆறுன்னு தெரியும். கசட தப்பற அப்படின்னு சொல்லுவோம், இல்லை இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இருன்னு சொல்லுவோம் வந்து. அதே மாதிரி மெல்லினம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம், ஞஞன நமன அப்படின்னு, இங்கு இஞ்சு இன்னு ஞஞன நமன இந்து இம்மு நம்ம ந இன் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப நம்ம இந்த ஆறு வல்லினத்துக்கு ஆறு மெல்லினம் வந்து இன எழுத்துக்கள் நம்ம சொல்லியாச்சு. அப்ப நமக்கு அதை அப்படியே மேட்ச் பண்ணி நம்ம இத்தனை நாள் கிளாஸ்ல அதான் திருப்பி திருப்பி உங்களுக்கு எழுதி போட்டுட்டே இருந்தேன். இப்ப நம்ம அந்த ஒலிப்பு முறை நம்ம வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அந்த இனமாகிய வல்லின எழுத்து வரும். அப்ப சொற்கள் எப்படி இருக்குன்னா ஃபர்ஸ்ட் மெல்லினமா வல்லினமா அப்படின்றது நமக்கு தெரியணும். அப்ப மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து எது பெரும்பாலும் எப்படி வரும் அப்படின்னா அது இனமாகிய வல்லின எழுத்து வரும். அப்ப மெல்லினத்துக்கு அடுத்து வல்லினம் வரும் பெரும்பாலும் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் வாங்க. பிக்சரோட இருக்கு, இன்னும் அழகா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இங்கு இக்கு, அப்ப இங்குன்றது என்ன அப்படின்னா வந்து நமக்கு மெல்லினம் அப்படின்னு பார்க்கிறோம். வந்து இக்கு அப்படின்னா வலினம் வந்து. சோ அப்ப ஞ நமன அப்படின்னு பாருங்க, முதல் எழுத்து எல்லாமே அப்படி வந்திருக்கா. சோ அப்ப ஞ நமன நம்மன அப்படின்னு பாக்குறோம். சோ அப்ப அதுக்கு என்னமானது கசட தப்பற சிம்பிளா சொல்லாமா? அப்ப க ச ட த ப ரா. இங்க இருக்கிறது மெய் எழுத்து தான், நான் சொல்றது உயிர்மெய் எழுத்து, ஆனா நம்ம சொல்றதுக்கு வசதியா இருக்கனால சொல்லியிருக்கேன். சோ அப்ப இங்கு இஞ்சு இன்னு, அடுத்து இந்து இம்மு என்ன வந்து அதுக்கு என்னமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு எரு அப்படின்னு பாக்குறோம். சோ அப்ப இங்கு இக்கு, அப்ப ஒலிப்பு முறை ஒரே மாதிரி இருக்கா? வந்து இஞ்சு இச்சு ஒலிப்பு முறை ஒரே மாதிரி இருக்கா? இன்னு இட்டு ஒரே மாதிரி இருக்கா? இந்து இத்து இம்மு இப்பு இன்னு இரு, அப்ப ஒலிப்பு முறை எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ அப்ப மெல்லின எழுத்துக்களுக்கு அதற்கு இனமான அதற்கு இனமாகிய வல்லின எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இதை நம்ம எப்படி எழுதி எடுத்து எழுதியிருப்போம் அப்படின்னா ஒண்ணுங்கில ஒண்ணு போட்டு எழுதியிருப்போம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு வந்து இத்து இந்து, இப்பு இம் இப் இம் சாரி இப்பு இம்மு, அடுத்து இரு இன்னு அப்படின்னு போட்டு எழுதியிருப்போம். நேற்றைய வகுப்புல கூட நம்ம வந்து இதை வந்து பார்த்திருப்போம், நினைவுல இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சோ அப்படி எழுதி அப்ப இடையின எழுத்துக்கள் ஒரே இனமாகும் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப இடையின எழுத்துக்கள் ஒரே. இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, திங்கள் அப்படின்னும் போது இங்குக்கு அடுத்து என்ன வருது பாருங்க. சோ அதற்கு இனமான இக்கு வரணும்னா அப்ப கா வந்திருக்கு, அப்ப இக்கு கூட்டல் கா அப்படின்னு பார்க்கிறோம், இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு பார்க்கிறோம். சாரி. அதே மாதிரி மஞ்சள்ல வந்து இஞ்சு அப்புறம் சா வந்திருக்கு, மண்டபம் இன் டா அந்த சந்தனம் இந்து தா வந்து அம்பு இம்மு பூ தென்றல் இன் ரா. அப்ப அதற்கு இனமான எழுத்துக்கள் அப்படின்றது அதை தொடர்ந்து வந்திருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்படி வர்றதை நம்ம என்ன சொல்றோம்னா இன எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப மெல்லினத்துக்கு இனமாகிய வல்லினம் அப்படின்றது அடுத்து வர மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து இடையின எழுத்துக்கள் ஆறும். யார் அந்த இடையின எழுத்துக்கள் ஆறு அப்படின்னா இ இரு இல்லு இவ்வு இல்லு இல்லு. சோ இது எப்படி வரும்னா வகர லகரம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் லா வந்துடும், அதுக்கப்புறம் வகரம் வா வரும். சோ அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ் எல்லாம் மகர லகரம் லா வரும், மா மாதிரி போட்டு திருப்பி கீழே இழுக்கிறது. அடுத்து நகர லகரம் லா அப்படின்றது கடைசியா இருக்கு. அப்ப இ இரு இல் இவ் இல் இல் அப்படின்னு பார்க்கிறோம். இது ப்ரொனன்சியேஷன் எப்படி அப்படின்னு நம்ம வந்து நேற்றைய வகுப்புல வந்து நம்ம படிச்சிருந்தோம். சோ மைங்குலிகள்ல பார்த்திருந்தோம் வந்து. ஆஹ் இப்ப அதே மாதிரி அப்ப இடையின எழுத்துக்கள் ஆறும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே இனமாகும் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப அது ஒரே இனமா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இ இர் இல் இவ் இல் இல் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ ஒரே இனமா இருக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டா இடையினம். அப்ப நம்ம சொல்லும் பொழுது வந்து மெல்லினம் வல்லினம் அப்படின்றது அதுக்கு இனமானதா இருக்கு. அப்ப மெல்லினத்துக்கு இனமான வல்லினம் அப்படின்றது பார்த்துட்டோம். அப்ப இடையினம் வந்து ஒரே இனமா முடிஞ்சு போச்சு அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப உயிரெழுத்துக்கள் அப்படின்றது வந்து நமக்கு தெரியும் அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் இருக்கு. இந்த உயிரெழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள் அப்படின்னு எடுக்கும்போது இப்ப ஆவிற்கான என்ன எழுத்து எதுப்பா அப்படின்னா ஆ வந்து, அப்ப ஈ அப்படின்னும் போது ஈ வந்து, ஊ அப்படின்னா ஊ வந்து. நமக்கு தேர்வுல என்ன கேட்டாங்க அப்படின்னா வந்து ஏ ஏ அப்படின்னு ஏ, ஐக்கு என்ன எழுத்து என்னன்னு கேட்டாங்க. அப்ப ஐ அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகுது, நமக்கு என்ன எழுத்து ஈ தான் வருது முடியல அப்படிங்கிறோம்.
ஓ அப்படின்னு ஓ வந்து ஓ ஓ ஔ அப்படின்னும் போது என்ன முடியுமோ ஊ. அப்ப இன எழுத்துக்கள் அப்படின்றது நமக்கு இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. அது நமக்கு தேர்வுல கேட்டாங்க. மற்றதெல்லாம் கரெக்டா போட்டுருவீங்க, உங்களுக்கு பிரச்சனையே இருக்க போறது இல்ல அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப உயிர் எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மட்டும்தான் நமக்கு வந்து யோசிக்கிற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் சுலபமா போட்டுருவீங்க அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப மெய் எழுத்துக்களை போலவே உயிர் எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் உண்டு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப மெய் எழுத்துக்களை போலவே உயிர் எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அந்த உயிர் எழுத்துக்கள் தான் என்ன அப்படின்றது நம்ம பார்த்தோம். இது வந்து நமக்கு முந்தைய ஆண்டுல கேட்டது, அதான் ஸ்டார் போட்டு கொடுத்துருக்கோம். சோ நம்ம புத்தகத்துல ஸ்டார் போட்டு கொடுத்திருந்தோம்னா முந்தைய ஆண்டுல கேட்ட கேட்ட கேள்விகள். அப்ப இதுல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க, திருப்பியும் கேட்பாங்க. முக்கியமான ஒரு டாபிக், ரொம்ப சின்ன டாபிக் தான், ஒன்றரை பேஜ்ல முடிஞ்சிடும். உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப ஐ அப்படின்றது வந்து நெடிலா குறிலா அப்படின்னா குறில். ஏன்னா மொத்தம் நம்ம ரெண்டா பிரிப்போம். அ அ இ உ ஏ ஓ, அந்த ஐந்துமே குறில் சொல்லுவோம். ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ. அப்ப இந்த ஏழுமே என்னன்னா நெடில் எழுத்து அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப குறிலுக்கு இனமானது அப்படின்னு பார்க்கும்போது நெடில் எழுத்துக்கள் இருக்கு. அதே மாதிரி இப்ப நெடில் அப்படின்னு பார்க்கும்போது ஆக்கு ஆ, அப்ப ஐ அப்படின்னும் போது அது வந்து நெடில், அதுக்கு இனமான ஒரு குறில் என்னப்பா அப்படின்னா இ வந்து. அப்ப ஔ அப்படின்றது என்னன்னா நெடில், அதற்கு இனமான குறில் என்னப்பா அப்படின்னா ஊ அப்படின்னு பார்க்கிறோம். சோ அதுதான் நம்ம இங்க சொல்றோம் வந்து. சோ அப்போ உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலுக்கும் நெடில் குறிலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்கள் ஆகும் அப்படின்னு. அப்ப குறில் எழுத்து இல்லாத ஐ எனும் எழுத்துக்கு இ என்பது இன எழுத்தாகும் அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப ஐக்கு ஈயும் அவுக்கு ஊவும். அப்ப ஐ ஔ என்ற எழுத்துக்களின் இன எழுத்துக்கள் இ உ அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப ஔ என்னும் எழுத்துக்கு உ என்பது இன எழுத்தாகும். அந்த சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப சொல்லில் வந்து உயிர் எழுத்துக்கள் அது சேர்ந்து வரல, ஆனா அளவெடுக்கும் போது வரும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். சோ அப்ப அளபடை அப்படின்னு பார்த்து உயிரளப்படை ஒற்றளப்படைன்னு பார்த்திருப்போம். அதுல நம்ம அதனுடைய வகைகள் என்ன அப்படின்றது நம்ம கிளாஸ்ல இலக்கணத்திலே நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அப்ப அளபடையில மட்டும் என்ன ஆகுது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருது அப்படிங்கிறோம். ஆனா சொல்லில் வருவதில்லை பெரும்பாலும். அப்ப ஓசை நயத்துக்காக இன்பத்துக்காக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து நம்ம அளபெடுத்தல் அப்படின்னு நடக்குது. இப்ப பாருங்க, உயிரெழுத்துக்கள் சேர்ந்து ஓ ஓதல் வந்து து உம் தளி இ வந்து. சோ அப்ப இ இ அது மாதிரி உ உ ஓ ஓ அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய இன எழுத்துக்கள் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். வந்து தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே என்னது இன எழுத்து இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப இன எழுத்து இல்லாதது யாருப்பா அப்படின்னா வந்து ஆயுத எழுத்து கிடையாது அப்படிங்கிறோம். நம்ம இன எழுத்து இல்லாதது அப்படிங்கிறோம். அப்ப வல்லினத்துக்கு மெல்லினமும் மெல்லினத்துக்கு வல்லினமும் அப்படின்னு வந்துருச்சு வந்து. சோ அப்ப மெய் எழுத்துக்கள்ல பதினெட்டுல என்ன ஆயிருச்சு அப்படின்னா வந்து என்ன எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது வல்லினத்து மெல்லினம். அப்ப ஆறு ஆறு பன்னெண்டு முடிஞ்சிருச்சு வந்து. அப்புறம் இடையினம் அப்படின்னு பார்க்கும்போது அது ஃபுல்லாவே இன எழுத்து தான், ஒரே இன எழுத்து தான் சொல்லிட்டாங்க. சோ அப்ப அது இன எழுத்துக்களா வந்து மொத்தமாவே இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப பதினெட்டு முடிஞ்சிருச்சு. உயிர் எழுத்துக்கள் பார்க்கும்போது பன்னிரெண்டு பார்க்கும், பன்னிரெண்டுல என்னது இன எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அப்ப உயிர் எழுத்துக்கள் இருக்கு, மெய் எழுத்துக்கள் இருக்கு. அப்ப எதுக்கு இல்லை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆயுத எழுத்துக்கு இல்லை அப்படின்னு. உயிர்மைனா என்ன அப்படின்னா அதுல ஒரு உயிர் எழுத்து ஒரு மெய் எழுத்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அதுல இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு இன எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்ப கா அப்படின்னா இக்கு கூட்டல் ஆன்னு பார்க்கிறோம். இக்குக்கு வந்து இருக்கு, ஆக்கு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். அப்ப தமிழ் எழுத்துக்களில் வந்து இன எழுத்து இல்லாத எழுத்து எது அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா அது வந்து அக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ அது வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு வந்து. அடுத்து நம்ம படிக்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஐந்து குறள் வந்து படிக்க இருக்கு, மனப்பாட பகுதியா நமக்கு வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். வாங்க படிப்போம்.
இப்ப அறன் வலியுறுத்தல நம்ம ஏற்கனவே வந்து சாரி அறன் வலியுறுத்தல் அப்படின்ற அதிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா அறத்துப்பால் பாயிரல் அதிகாரம் நான்கு வந்து இன்று படிக்க இருக்கோம். விருந்தோம்பல நம்ம கடைசியா பார்த்த அதிகாரம் வந்து விருந்தோம்பல் அப்படின்னு பார்த்து முடிச்சோம். சோ அதுக்கடுத்து அறன் வலியுறுத்தல் அப்படின்ற அதிகாரம் வந்து சோ முதல் குறள் சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தின் உங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃப்ரெண்ட் வந்து இது ஏற்கனவே கேட்டிருக்காங்க வந்து. சோ அறமானது சிறப்பை தரும், செல்வத்தை தரும், அதனால் அறத்தை விட உயிருக்கு ஆக்கம் தருவது வேறு யாதும் இல்லை. அப்ப நமக்கு சிறப்பையும் தரும் செல்வத்தை தந்துன்னா அந்த உயிர் வாழ்றதுக்கு அதுதான் நமக்கு தேவை வந்து. சோ அப்ப அறத்தை விட உயிருக்கு ஆக்கம் தருவது வேற ஏதாவது இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. அப்ப அறத்தை விட நமக்கு உயிருக்கு ஆக்கம் தரக்கூடியது, உயிர் வாழ்றதுக்கு நம்ம முக்கியமானது, செல்வத்தை கொடுக்கறது, சிறப்பை கொடுக்கறது யாருன்னா அறம் தான் அப்படிங்கணும். அப்ப சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தின் உங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படின்னு. அப்ப நம்ம உயிருக்கு முக்கியமானது எது அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு அறம் அப்படின்னு பார்க்கிறோம். அதுதான் சிறப்பையும் செல்வத்தையும் தருதுன்னு பார்க்கிறோம். அப்ப ஈனும்னா தரும், ஆக்கம்னா நன்மை அப்படின்னு பார்க்கிறோம். ஆக்கம் செல்வம் அப்படின்ற பொருளையும் வரும் அப்படி பார்க்கிறோம். சொற்பொருள் அப்படின்னு நமக்கு மிக முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். ஏன்னா கேள்வியை கேட்கும்போது நம்ம சரியா விடையளிக்கிறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். அப்ப சீர் முக்கியம் அல்லது சீர் முக்கியம், பொருள் முக்கியம், அந்த சொற்பொருள் அப்படின்றது முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம் தெருநோக்கில். அடுத்து அறத்தின் உணுங்கு ஆக்கமும் இல்லை அதனை மரத்தலின் ஊங்கில்லை கேடு அப்படின்றது வள்ளுவர் சொல்றாரு வந்து. சோ அப்ப அறநெறியோடு வாழ்வதை காட்டிலும் உயிருக்கு நன்மையானது இல்லை வந்து. சோ அதனால அறநெறியை போற்றாமல் மரத்தலை காட்டிலும் கேடானது இல்லை அப்படின்னு. சோ அப்ப நன்மை நன்மை தீமையை பத்தி சொல்றாரு. அப்ப எது நன்மை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அந்த குறள்ல. அப்ப அறநெறியோட வாழ்வது நன்மை அப்படின்னு பார்க்கிறோம். அப்படி எது கேடானதுன்னா அதை மறக்கிறது அப்படின்றது கேடானது அப்படின்னா. அப்ப நன்மையானது உயிருக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா வந்து அறநெறியோடு வாழ்வது வந்து. அப்ப கேடானது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதை மறக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மரத்தலின் ஊங்கில்லை கேடு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப கேடு அப்படின்னா தீங்கு அப்படின்னு பார்க்கிறோம் சொற்பொருள் வந்து. அதுக்கடுத்து ஒல்லும் வகையான் அரவணை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த குறளை நம்ம வாழ்க்கையில மறக்கவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும் வந்து. நம்மால் முடிந்த வகையில் எல்லாம், முடிந்த வகைகளில் எல்லாம் என்னென்ன வழி இருக்கோ எல்லா வழியிலையும் முடியக்கூடிய வழிகளில் எல்லாம், முடிந்த வழி முடியக்கூடிய வழி ரெண்டு வழியிலுமே என்ன பண்ணணும் அப்படின்னா அறச்செயலில் இடைவிடாமல் தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும். அப்ப வள்ளுவர் சொல்லக்கூடிய மனசுல நம்ம பதிய வைக்க வேண்டியது என்னன்னா நம்மால் வந்து முடிந்த வகை வந்து பாத்தீங்கன்னா முடியும் வழியெல்லாம் வந்து அப்ப முடியும் வழியெல்லாம் வந்து அப்புறம் முடிந்த வழியெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா செய்யக்கூடிய ஒரே செயலாம் அரசியலை தான் செய்யணும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அறம் அப்படின்றது என்ன? அறம் எதை வலியுறுத்துன்னு எத்திக்ஸ் தான் வந்து. அப்ப அறம் எத்திக்ஸ் எதை வலியுறுத்துது அப்படின்னா நல்லது, நேர்மை, நியாயம், நீதி வந்து. சோ அப்புறம் வந்து இனிய சொல்ல பயன்படுத்துறது, பிறரை துன்பப்படுத்தக்கூடாது, இந்த பொறாமை இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, இது எல்லாமே வந்து அறத்தினுடைய செயல்களா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நம்ம நம்மளால முடிந்த வகையில் எல்லாம் முடியக்கூடிய வழியில் எல்லாம் அறச்செயல்களை இடைவிடாமல் தொடர்ந்து செய்து வரணும். அப்ப ஒல்லும் வகையான் அரவணை ஓவாது செல்லும் வாய் எல்லாம் செயல் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரையா இருக்கு. அப்ப ஒல்லும் வகையானா ஒருவரால் முடிந்த வகை, ஓவாதேனா தொய்வில்லாத அப்படின்னு பார்க்கிறோம். இதுவும் நம்ம சொற்பொருள்ல முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நான்காவது குறள், மனத்துக்கண் மாசிலான் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற அப்படின்றது வந்து. சோ அப்ப பொருள்னா தன் மனதிடத்து குற்றம் இல்லாதவன் ஆகுதல் என்னும் அவ்வளவே அறம் எனப்படும் பிற ஆரவாரத்தன்மை கொண்டவை வந்து. சோ அப்ப அறம் அப்படின்னா என்னப்பா அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு, தன் மனதி மன மனதிடத்துக்கு குற்றம் இல்லாதவன் ஆகுதல் வந்து. சோ நமக்கு தெரியும், நம்ம தப்பு பண்ணோமா, தப்பா யோசிச்சோமா, யாரையாவது கடுமையா திட்டினோமா, இல்ல யார் மீதாவது கோபம் பட்டோமா, யாரையாவது வந்து பாத்தீங்கன்னா குறை கூறணுமா அப்படின்னு நமக்கு தெரியும், மனசுக்கு தெரியும் வந்து. சோ அப்ப நம்ம மனதுக்கு தெரியும் வந்து பாத்தீங்கன்னா என்னது வந்து மனதிடத்துக்கு குற்றம் இல்லாதவன் ஆகுதல். நம்ம மனசாட்சிப்படி நம்ம குற்றம் இல்லாதவனா இருக்கிறோம் அப்படின்னா அதுதான் வந்து என்னன்னா அறம், அவ்வளவே அறம் வந்து. சோ மத்ததெல்லாம் ஆறாவாரம் தான் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு வந்து. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அறம் அப்படின்றது வந்து நீங்க வெளியே போய் தேடாதீங்க. அறம் அப்படின்றது என்னன்னா உங்க மனசுக்குள்ளே வந்து நீங்க குற்றம் இல்லாதவனா இருந்தீங்க அப்படின்னாவே அதுதான் அறம் அப்படின்னு அழகா சொல்லிட்டாரு. சோ அப்ப மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகல நீர பெற அப்படின்னு பாக்குறோம் வந்து. அப்ப ஆதல் ஆவது மனம் உள்ளம் அப்படின்னு பாக்குறோம். சோ சொற்பொருள்ல வந்து. அதுக்கு அடுத்து ஐந்தாவது குறள் வந்து சோ அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னு பாக்குறோம். சோ அப்ப அழுக்காறுன்னா பொறாமை, அவா அப்படின்னா ஆசை, வெகுளி அப்படின்னா சினம் வந்து, இன்னாச்சொல்னா கடுஞ்சொல் எனும் நான்கிற்கும் ஒரு சிறிதும் இடம் தராமல் ஒழுகி வருவதே அறமாகும். அப்ப அறம் அப்படின்னும் போது வள்ளுவர் வந்து சொல்லக்கூடிய நான்கு விஷயம் என்ன அப்படின்றது டைரக்டாவே கேள்வி கேட்டாங்க. அப்ப வள்ளுவர் கூறக்கூடிய நான்கு அறங்கள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா இந்த நாலுமே கொடுத்துருவாங்க வந்து. அப்ப அழுக்காறு பொறாமை, அவா வந்து ஆசை, வெகுளி சினம், கடுஞ்சொல் இன்னாச்சொல் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த நான்குமே இழுக்கா இயன்றது அறம். அப்ப ஒழுகி வருவதே அறமாகும் சொல்லிட்டு வள்ளுவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கு. அப்ப அழுக்காறு பொறாமை, அவா ஆசை, வெகுளி சினம், இன்னாச்சொல், கடுஞ்சொல் சொற்பொருளையும் கேட்டுருவாங்க வந்து. இந்த குறள் ஐந்துமே வந்து மிக மிக முக்கியமானது. மனப்பாட பகுதியா நம்ம தினமும் ஐந்து குறள் மனப்பாடம் பண்றது நம்ம ஒரு இலக்கா வச்சிருக்கோம். ஸோ அதன் மூலியமா வரக்கூடிய தேர்வுல அதிக மதிப்பெண் எடுத்து ரெண்டு மெயின்ஸ் நீங்க எழுதணும் அப்படின்றத நம்மளுடைய நோக்கமா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். திருப்பி அந்த குறள் மட்டும் படிச்சிருவோமா வாங்க. சிறப்பீனும் செல்வம் ஈனும் அறத்தின் உங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. அப்ப சிறப்பீனும் செல்வம் ஈனும் அறத்தின் அறத்தின் உங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு அப்படின்றதா வந்து குறளா வந்து இருக்கு. இதை திருப்பி திருப்பி சொல்லி பாத்துருங்க, பார்க்காம எழுதி பாத்துருங்க, மறக்கவே மறக்காது. ஏன்னா சீரடிப்படையில் நம்ம கேள்வி கேட்பாங்க. அடுத்து வந்து ஒரு ஒருவனுக்கு சிறப்பையும் செல்வையும் உயிருக்கு வந்து சிறப்பையும் செல்வத்தையும் தர்றது எது அப்படின்னா அறம் தான். அப்ப அறத்தை விட ஆக்கம் தருவது வேற ஏதாவது இருக்கான எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அறத்தின் உங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மரத்தின் உங்கில்லை கேடு வந்து. சோ அப்ப அறநெறியோடு வாழ்வதை காட்டிலும் உயிருக்கு அப்படின்னா நன்மையானது ஏதாவது இருக்கானா வேற எதுவும் இல்லை. அப்படி மறக்கிறத காட்டிலும் வேற தீங்கு கேடானது ஏதாவது இருக்குன்னா வேற எதுவும் இல்லை. அப்ப மரத்தின் தான் அறத்தை மறத்துட்டீங்கன்னா அறம் தவறிட்டீங்க மறந்துட்டீங்க அப்படின்னா அதுதான் கேடு உயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அறத்தின் உங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மரத்தின் உங்கில்லை கேடு அப்படின்றார் வந்து. அப்ப அறத்தின் உங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மரத்தின் உங்கில்லை கேடு. அடுத்து ஒல்லும் வகையான் அரவணை ஓவாதே உம் செல்லும் வாயெல்லாம் செயல் அப்படின்றார் வந்து.
ஸோ அப்ப நம்ம நம்மால முடிந்த வகைகளில் எல்லாம் முடியக்கூடிய வழியில் எல்லாம் அறம் செய்யணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஸோ அப்ப இந்த குறளை மனசு வச்சுட்டீங்கன்னா வாழ்க்கையில நீங்க எந்த உயரத்துக்கு போனாலும் அறத்தை செஞ்சுட்டே போனீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு தாழ்வே கிடையாது. உங்களுடைய புகழ் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகம் நிலைத்திருக்க இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் சிறப்பு. அப்ப நீங்க ரோல் மாடலா வந்து மாறுவீங்க அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப உள்ளும் வகையான் அரவணை ஓவாது செல்லும் வாயெல்லாம் செயல் அப்படின்றதான் வள்ளுவர். அப்ப நம்மாலே முடிந்த வகையில் எல்லாம் முடியக்கூடிய வழியில் எல்லாம் அறச்செயல்களை இடைவிடாமல் தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும் அப்படிங்கிறோம். அதுக்கடுத்து மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகல நீர பிற அப்படின்னு பார்க்கிறோம். தம் மனதிடத்துக்கு குற்றம் இல்லாதவன் ஆகுதல் என்னும் அவ்வளவே அறம் எனப்படும் பிற ஆறாவர தன்மை கொண்டவை அப்படின்னு. அப்ப அறம்னா என்ன அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்க மனசாட்சிப்படி நீங்க குற்றம் இல்லாம இருந்தீங்கன்னா அதுதான் அறம், மத்ததெல்லாம் ஆறாவரம்னு சொல்லிட்டு அழகா சொல்லிட்டாரு வந்து. அடுத்த அறம் அப்படின்னும் போது வந்து மொத்தம் நான்கு சொற்கள் வந்து கொடுக்கிறார். அழுக்காறு, அவாவெகிலி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா ஏன்றது அறம் அப்படின்றார் வந்து. சோ அப்ப அறம்னா பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் எனும் நான்கிற்கு சிறிதும் இடம் தராமல் ஒழுகி வருவதே அறமாகும் அப்படின்ட்டார். சோ இப்ப இந்த ஐந்து மனப்பாடம் பண்ணிட்டு அதுல இருக்கக்கூடிய சொற்பொருள் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், பொருளும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மூன்றின் அடிப்படையில நமக்கு கேள்வி கண்டிப்பா யூனிட் சிக்ஸ்லயும் இருக்கு, பொது தமிழ்லையும் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ நம்ம இன்றைய வகுப்புல தமிழ் வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா இன எழுத்துக்கள் அப்படின்றத நம்ம வந்து முடிச்சாச்சு. நாளை வகுப்புல நம்ம படிக்க போற தலைப்பு என்ன அப்படின்னா சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு படிக்க போறோம். ஸோ தினமும் ஒரு தலைப்பு, தினமும் ஐந்து குறள் அப்படின்ற அடிப்படையில் நம்ம போயிட்டு இருக்கோம். நம்மளோட இலக்கு மினிமம் வந்து நைன் தொண்ணூறு கேள்விகள் மேல நம்ம சரியா விடை அளிக்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் அப்படின்றத நம்ம அதிகபட்ச டார்கெட் அப்படின்னு கேட்கறது நூறு கேள்வி தான், நூத்துக்கு நூறு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நாளை வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.